சிவப்பு அவல் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இதால் ரெண்டு கப் எடுத்துக்கலாம். அவலை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி அலசணும். ஏன்னா இதில் கெமிக்கல் இருக்கும். அவங்க அந்த அரிசியை நைஸ் பண்ணுறதுக்கு கெமிக்கல் வச்சு தானே நைஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நல்லா ரெண்டு டைம் கழுவிக்கணும். நல்லா தண்ணியை வடித்து வச்சாச்சு. வடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. நல்லா பொச பொசன்னு இருக்குது. இது அதிகம் ஊற தேவையில்ல. இப்போயே நல்லா இதாக இருக்குது. தண்ணி வடித்து நல்லா புழிஞ்சுட்டு வச்சா நல்லா இருக்குது. இப்போது அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி கீரை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கேரட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. சோம்பு கொஞ்சம் நுணுக்கி போட்டிருக்கிறேன். இது கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. நல்லா கிளறிக்கலாம். உப்பு, தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். தூள் உப்பு போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். எல்லாமே சத்தான பொருள் தான் சேர்த்து கலந்துருக்கோம். எல்லாத்தையும் கலந்துட்டு பார்க்கலாம். அப்படியே கையாலே பிசைஞ்சிக்கிட்டேன், மிக்சிலாம் அடிக்கலை. அவ்வளோ எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் காயிட்டும். இதோ முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். பிசைஞ்ச மாவெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை ரெடி பண்ணி முட்டையில் நினச்சி நினச்சி போடலாம். அதுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சமாக கலந்துக்கலாம் முட்டையில். ஏன்னா முட்டை ஸ்மெல் வராத இருக்கும்ல. போதும். லைட்டாக ஒரு தூள் உப்பு வேணால் போட்டுக்கலாம். தூள் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா நைஸாக அடித்தாச்சுங்க முட்டையை. இப்போ இதை உருட்டிட்டு போட்டு எடுக்கலாம். நினச்சி நினச்சி எல்லாத்தையும் நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. இப்போது இந்த முட்டையில் நினச்சி அப்படியே போட்டு எடுக்கலாம். அவல் முட்டை போண்டா ரெடி. ரெண்டுமே வேகிறதுக்கு லேட் ஆகாது, சீக்கிரம் வந்துடும். அதனால் உடனே வெந்துடும். போட்டு எடுத்துடலாம். முட்டையை ஃபுல்லாக நினச்சி நினச்சி போட்டு எடுத்தால் முட்டை அவல் போண்டா ரெடி. சிவப்பு அவல் அரிசிங்க. சிவப்பு அவல் தான் ரொம்ப சத்து உடம்புக்கு. சத்தான சிவப்பு அவல் அரிசி முட்டை போண்டா உடனே வெந்துடுது. ஏன்னா அவல் வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்ல. அது ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு அப்புறம் அமுக்கி வச்சிருந்தேன். அப்படியே அப்படியே கையாலேயே பிசைஞ்சிட்டேன், மிக்சியில் அடிக்க தேவையில்ல. முட்டை அவல் போண்டா ரெடி. அவலும் முட்டையும் போட்டு போண்டா செய்தாச்சு. அவ்வளோதான். முட்டை அவல் போண்டா சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெய்லாம் குடிக்கலைங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது.
மீதி முட்டையும் அப்படியே உடச்சி ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. ஏதோ அவல் போன் போண்டா, அவலும் முட்டையும் கலந்த போண்டா. மீதி முட்டையை உடச்சி ஊற்றி தோசைக்கல்லில் ஊற்றியாச்சு. எல்லாமே சத்தான பொருள் தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈஸியாக செய்து கொடுக்கலாம். அவலும் ரொம்ப மிக்சிலெலாம் போட்டு அடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஊற வச்சு ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்களும் செய்து கொடுங்க. சூப்பராக இருப்பாருங்க. எண்ணெய்லாம் குடிக்கல, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல. உடம்புக்கு சத்தான அவல் முட்டை கேரட் போண்டா, முட்டை ஆம்லேட். அப்படியே வெங்காயம் போடாத மிளகாய்த்தூள் போட்டு போட்டு செய்திருக்கேன்.